அரசியல், சினிமா, விளையாட்டு, அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் வாகனம் குறித்த செய்திகளை தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை தரவிறக்கம் செய்யுங்கள். உங்கள் ஆதன் அனைத்து விதமான முக்கிய செய்திகளை எழுத்து வடிவமாகவும் வீடியோவாகவும் ஆடியோவாகவும் அளிக்கிறது.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கருவூரார் எழுதிய திருவிசைப்பால பெரிய கோவிலை பற்றியும் ராஜராஜ சோழனை பற்றியும் நிறைய குறிப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. ராஜராஜ சோழனுக்கும் கருவூர் சித்தருக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பற்றி கொஞ்சம் விளக்க முடியுமா?
ராசராசனும் கருவூர் தேவரும் என்பது வாழ்க்கையில் அவர்களுடைய வாழ்க்கை இரண்டும் பின்னி பிணைந்த ஒரு நிலை. ஆனால் கருவூர் தேவரை பொறுத்தவரையில் அவர் 18 சித்தர். அவர் உலகில் நடமாடக்கூடிய ஒரு நிலை வேறு, நம் கண்களுக்கு புலனாவது வேறு, அவர் அகக்கண் மார்க்கமாக அவர் இயங்கக்கூடிய உலகம் வேறு. அவரை பொறுத்தவரையில் நம்முடைய போக சித்தருக்கு சீடர் என்று சொல்வார்கள். போகர் என்பவர் சீனத்து ஆசாரி மரபினைச் சேர்ந்த ஒரு சித்த புருஷன். அவர் தமிழகத்திற்கு வந்து முழுக்க சித்த மார்க்கத்தை எடுத்துக்கொண்டு முழுமையான ஒரு சித்தராக, இந்த ரசவாதம் முதலிய அந்த அல்கெமி என்று சொல்வார்களே ஆங்கிலத்தில், அதிலெல்லாம் தலை சிறந்த ஒரு விற்பனராக இருந்திருக்கிறார். ஒரு சயின்டிஸ்ட்னு சொல்லணும். நம்ம சித்தர்களை கூட நீங்கள் சயின்டிஸ்ட்னு தான் பதிவு செய்யணும். அப்படிப்பட்ட அந்த சயின்டிஸ்டினுடைய அந்த பதிவு வந்து திருவிசைப்பா அப்படின்னு இருக்கு. அந்த திருவிசைப்பா என்னன்னாக்கா 9ஆம் திருமுறை என்பதில் அது இடம்பெறுகிறது. அந்த அளவுக்கு புனிதமாக 12 திருமுறையில் சைவர்கள் போற்றி வணங்கிய ஒரு பதிவு. அந்த பதிவில் மெயினாக நமக்கு என்ன கிடைக்குதுன்னாக்கா, தஞ்சாவூர் பெரிய கோயிலை பற்றியும் விளக்கம் செய்கிறார், இன்னொரு பக்கம் கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றியும் பதிவு செய்கிறார். 10 10 பாட்டு. அப்போ இரண்டு பேர் காலத்திலேயும் இரு பெரும் கற்றளிகள் உருவான காலத்திலேயும் வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு பதிவு தெளிவாக சொல்றார். அங்கே என்ன இருந்துச்சு, இங்கே என்ன இருந்துச்சு, வரிசையாக சொல்லிக்கிட்டு வர்றார். இப்போ உதாரணமாக பாருங்களேன், அவருடைய பதிவில் நம்முடைய ராஜராஜனுடைய தஞ்சாவூர் பெரிய கோயில்னு சொல்கிறோமே, ராஜராஜேஸ்வரமுடைய பெருவுடையார், அவருடைய திருக்கோயிலை பற்றி ஒரு பதிவு செய்கிறார். அங்கே அந்த பதிவில் இருக்கக்கூடிய சூட்சுமத்தையும் நம்ம கவனிக்கணும். ஏன்னா ராஜராஜனுடைய வாழ்க்கையில் அரும்பெரும் பணிகள் அப்படின்னு வச்சோம்னா அதில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பணியை அது மென்ஷன் பண்ணுது. அது மட்டுமல்ல, அந்த இருக்கை எப்படி இருந்தது, அந்த இருப்பிடம் தஞ்சை பெரிய கோயில் எப்படி இருந்துச்சு. சில பேர் சொல்லுவாங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த அமைப்பு இருக்க கோட்டை, கோட்டை சுவர், அகழி, அப்புறம் இது வந்து கொத்தளம், இதெல்லாம் வந்து ரொம்ப பிற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்திருக்கார். அவர் ஒரு சித்தர். அவர் எல்லாம் அறிந்தவராக திரிகால ஞானியாக 18 சித்தரில் ஒருவராக இடம்பெற்றிருக்கார். அவர் ஒரு பதிவு செய்கிறார். என்ன அருமையான பதிவு. அந்த சிவபெருமான் நம்ம தஞ்சாவூர் பெருவுடையாரை பார்க்கிறார். பார்த்த உடனே அவர் வந்து வாயிலேருந்து அந்த பாடல் தன்னிச்சையாக அப்படியே புறப்பட்டு பிரவாகமாக வருது. அதில் அவர் பேசுகிறார், நெற்றியில் கண் என் கண்ணி நின்று அகலா, சிவபெருமான் ஒருத்தனுக்கு தான் முக்கண் என்று பேர். அந்த நெற்றியில் கண், அந்த பிறை சூடிய பெம்மானுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த முக விலாசம் இருக்கிறதே, அது என்னுடைய கண்களிலிருந்து போகவே மாட்டேங்குது. ஒரு தடவை பார்த்தேன், அப்படியே என் கண்ணை மறைச்சு நிற்குது. நெற்றியில் கண் என் கண்ணினின்று அகலா, நெஞ்சினில் அம் சிலம்பு அசைக்கும். அவருடைய பாதத்தில் இருக்கக்கூடிய, குஞ்சித பாதத்தில் இருக்கக்கூடிய, எடுத்தாடிய பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த சலங்கை ஒலி என்பது என் இதயத்தில் ஒலிக்கிறது. நெஞ்சினில் அஞ்சிலம்பு அலைக்கும் பொன் திருவடி என் குடி முழுது ஆள. அவருடைய அந்த குஞ்சித பாதம் என்னுடைய குடிமக்கள் அத்துணை பேரையும் காத்து வருகிறது. குடி முழுது ஆள புகுந்தன, என் மனசு பூரா நிறைஞ்சிருக்க, போந்தன இல்லை, வெளியில வரவே இல்லை. அப்ப முழுக்க முழுக்க சிவமயமா நான் இருக்கேன். அதுவும் தஞ்சை பெருவுடையாரின் ஆட்சி அருளில் நான் இருக்கிறேன். புகுந்தன போந்தன இல்லை, மற்ற எனக்கு உறவு என், எனக்கு என்னத்துக்கு இனிமே சொந்த பந்தம், மற்ற எனக்கு உறவு என். மரிதிரை, மரிதிரைனா எதிர் அலைகள், இப்படியும் அப்படியுமா அலையுது. அந்த நீர் ஓட்டம் மிகுந்த மரிதிரை வடவாறு, வீர சோழ வடவாறு கரந்தை பகுதியில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது பெரிய கோயிலுக்கு வடக்க. அங்கிருந்து வாய்க்கால் வெட்டி இந்த அகழியை நிரப்பி இருந்தார்கள். தஞ்சை பெரிய கோயில் அகழியை நிரப்பி இருந்தார்கள். மரிதிரை வடவாற்று இடுபுனல், இடுபுனல் இன்லெட், இடுபுனல் மதகில் வாழ் முதலை, மதகும் வச்சிருந்தாங்க. மதகில் வாழ் முதலை, கராம் என்கின்ற நீர் முதலைகள். எற்று நீர் கிடங்கில், அது சந்தோஷமா இருக்கான், அதுக்கு பசி இல்லை, அது குடும்பங்குட்டியோட புள்ள குட்டியோட மகிழ்ச்சியா எற்றி விளையாடிச்சான், நீர் விளையாட்டு விளையாடிச்சான் முதலையெல்லாம். அப்ப எற்று நீர் கிடங்கில், கிடங்கில் அகழி, எற்று நீர் கிடங்கில் இஞ்சி சூழ் தஞ்சை, கோட்டை மதில் இருந்துச்சு. இஞ்சி சூழ், இஞ்சினாக்கா கோட்டை மதில், மதில் சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்திவர்க்கே. பேரும் சொல்றாரு. அந்த கோயிலுக்கு என்ன பேர் ஒரிஜினலா? ராஜராஜேச்சரம். இந்த மாதிரி ஒரு தெளிவான பதிவு 10 பாடல்கள்லையும் வருது. அதுல ரொம்ப குறிப்பா சொல்லணும்னாக்கா, விலங்கல் செய் மின்னெடும் புருவத்து இளமயில் அணையார் விலங்கல் செய் நாடக சாலை இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்திவர்க்கேன்னு சொல்றார். 420 தளிச்சேரி பெண்டுகள், அழகான பெண்களை சோழ நாட்டு முழுவதிலிருந்தும் தருவித்து எம்பெருமானுக்கு பணிவிடையாக சோடச உபசாரத்தில் நாட்டிய கலையை ஒன்றாக உயர்ந்த அங்கீகாரம் கொடுத்தவன் ராஜராஜன் இல்லையா?
அந்த குறிப்பினை மின்னெடும் புருவத்து, எவ்வளவு அழகான லேடிஸா, அது ஷார்ப் ஐப்ரோஸா, மின்னெடும், அது மின்னல் மாதிரி இருக்கான், மின்னெடும், ஏன்னா அப்படி நெரிச்சு பார்க்குறாங்களா. மின்னெடும் புருவத்து இளமயில் அணையார், இளமையான மயில்னு சொல்றார். ஏன்னா எல்லா பெண்களும் இளமையானவங்க. இளமயில் அணையார் விலங்கல் செய் நாடகசாலை, அந்த நாடகசாலை முழுக்க நிரம்பி டான்ஸ் பண்றாங்களாம். விலங்கல் செய் நாடகசாலை இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்திவர். இதுக்கு மேலே எப்படி தான் டெஸ்கிரிப்ஷன் சொல்லுவோம். அப்போ ராஜராஜனுடைய வாழ்க்கையும் இவருடைய வாழ்க்கையும் ஒன்றுக்கு ஒன்று சரியான புரிதலோடு ஒன்றை ஒன்று பதிவு செய்வதாக இருக்கு. இதுதான் அகச்சான்றுன்னு நம்ம பார்க்கிறோம். கல்வெட்டுக்களிலே கருவூர் தேவர் என்ற ஒரு குறிப்பு நமக்கு கிடைக்கல. அதுக்காக இல்லைன்னு மறக்க முடியாது அல்லது மறுக்க முடியாது. ஏன் அப்படின்னா மரபு வழியாக வந்து கொண்டு இருக்கிறது இந்த செய்தி. அது மட்டும் இல்லை, சிவகங்கை குளம்னு பக்கத்தாப்புல இருக்கு. அந்த குளத்தில் இருக்கக்கூடிய சிவயோகநாத சுவாமிக்கு பொன்மணி தட்டார் என்ற ஒரு தட்டார் வகுப்பை சார்ந்த ஒரு கதையை வந்து பின்னி பிணைந்து சொல்வார்கள். அந்த பின்னி பிணைந்த அந்த கதை தட்டார் வகுப்பை சார்ந்த ஒரு பக்தன் என்று சொல்லுகிறார்கள், சித்தன் என்று சொல்லுகிறார்கள். அவர் தன்னுடைய நெஞ்ச பிளந்து சிவன் இருப்பதை காட்டினாராம். அந்த அளவுக்கு ஆற்றல் தவ வலிமை உள்ளவர் யாருனாக்கா தட்டார் வகுப்பை சார்ந்த, ஏன்னா விஸ்வகர்மா வகுப்பை சார்ந்த நம்முடைய கருவூர் தேவர் என்பது அந்த காலம் முதலாக வழக்காற்று செய்தியாக பதிவு பெற்றிருக்கு. அவ்வளவுதான் சொல்லலாம். அதை வந்து ஏற்பதா மறுப்பதா தள்ளுவதா அல்லது கொள்ளுவதா என்பதெல்லாம் வியூவர்ஸினுடைய விருப்பம். ஆனால் இருக்கிற பதிவு அதுதான். அந்த அடிப்படையில் ராசராசனும் ராசேந்திர சோழனும் கருவூர் தேவருடைய வாழ்க்கையோடு அவருடைய ஏதோ ஒரு சில உதவிகளையும் பெற்றுக்கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த ஒரு நிலையில ராசராசனுக்கு அவருடைய உதவி என்பது முழுக்க முழுக்க அமைந்திருக்கிறது. ஏன்னா ராசராசனுடைய வாழ்க்கை என்பது 970க்கு பிறகு ஒரு 15 ஆண்டு காலம் சற்று தயக்கம் கொள்ள வேண்டிய அல்லது தெளிவான குறிப்புகள் இல்லாத ஒரு வரலாறாக பதிவாகியிருக்கு. 85 ஜூலை மாதம் 18ஆம் தேதி அவர் ஆட்சிக்கு வருகிறார். அந்த வரலாற்றை ஒட்டி நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களில் கருவூர் தேவர் ராஜராஜனுடைய வாழ்வியலுக்கு அடைக்கலமாக வாழ்ந்திருக்கிறார். அவருடைய அரவணைப்பில்தான் ராஜராஜனுடைய இளமையில் வாலிப வயதில் ஒரு சில கணிசமான பகுதி பாதுகாக்கப்பட்டு தரப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அதற்கு சற்று முன்னாகத்தான் ராஜராஜனுடைய அண்ணன் ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான். அது அரசியல் சூழ்ச்சியாக இருக்கலாமோ என்று கருதுகிறார்கள் அறிஞர்கள். அந்த பின்னணியில் ஒரு சித்த புருஷனாக ஒரு சித்தராக இருந்த காரணத்தினால் இவர்கிட்ட இருக்கக்கூடிய தவ வலிமையும் சேர்ந்து இவனுக்கு ஒரு சரியான பாதுகாப்பாக, வெறும் அரசு அதிகாரிகள் அல்லது உறவினர்கள் மட்டும் பாதுகாப்பாக இருப்பதோடு ஒரு தவ வலிமை மிக்க அதுவும் போக சித்தர் போன்றவர்களோடு தொடர்புடைய கருவூர் சித்தருடைய ஆதரவு என்பது அவருக்கு ஒரு பின்னணி இருந்திருக்கணும்ல. அப்போ அவருக்கு ஒரு ஃபாலோயர்ஸ் கூட்டம் இருக்கும் கருவூர் தேவருக்கு. அந்த அரவணைப்பு முழுக்க ராசராசனுக்கும் கிட்டியிருக்கிறது, அவன் மகன் ராஜேந்திரனுக்கும் கிட்டியிருக்கு. அதனால்தான் அவர்கள் அந்த தவ வலிமை மிக்கவர்களுடைய உறுதுணையோடு பெரிய ஆற்றலோடு அவர் என்ன செய்திருக்கிறான்னா இரு பெரும் கற்றளிகளை தகப்பனும் மகனுமாய் எழுப்பியிருக்கிறாங்க. அந்த விதத்திலே கருவூர் தேவர் என்புடைய வாழ்க்கை முற்றிலுமாக ராசராசன் ராஜேந்திரன் குடும்பத்தில் இணைந்திருக்கிறது ஒன்று. இரண்டாவது, ஒரு கருவூர் சித்தருடைய வாழ்க்கை வரலாறை படிச்சிங்கன்னாக்கா அவரை அந்த உயர்குலத்து அந்தன வகுப்பை சார்ந்தவர்கள் வெறுக்கிறாங்க, அவரை மறுக்கிறாங்க, வெறுக்கிறாங்க. ஆனால் அவருக்கு அஞ்சா திறத்தோடு அவர்களுக்கு இடையிலே தான் அவர் நடமாடிக்கொண்டிருக்கிறார். அவருடைய இறுதியை பற்றி நாம் சிந்திக்கிறப்ப கடைசியாக கருவூரில் இருக்கக்கூடிய ஆணிலையப்பர் கோயில்னு இருக்கு. அந்த கோயில் உள்ளுக்குள்ளார நம்ம நுழைஞ்சிட்டோம்னால பசுபதீஸ்வரம்னு சொல்லுவாங்க. அதுக்கு போனோன்னே அந்த கோயிலினுடைய இது கிழக்கு பார்த்த கோயில், அது இடதுகை பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கார்னரில் கன்னி மூலையில் கருவூர் சித்தருடைய ஜீவசமாதி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அது ஏன் அங்கே ஜீவசமாதி ஆனார்னாக்கா, அந்தணர்கள் அவருடைய வாழ்வியலை மறித்தார்கள். அவர் வெளியேற முடியாமல் அங்கேயே தங்கி ஆநிலையப்பருடைய அருளோடு அங்கேயே ஜீவசமாதி அடைந்தார் என்பதாக அவருடைய வரலாறு பதிவு செய்து. அது எந்த அளவிற்கு நம்பத்தகுந்தது என்பது ஒரு புறம் இருக்க, அது ஒரு வழக்காற்று பதிவு என்பதை மறுக்க முடியல. அப்பா ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும் நமக்கு அதில் கிடைக்குது. அவர் அந்த உயர்குலத்து மக்கள், அதாவது ஆதித்த கரிகாலனின் கொலைக்கு தொடர்புடையவர்கள் என்பவர்களுக்கு எதிரான ஒரு போக்கினை கொண்டிருந்தார் என்கின்ற பொழுது, அப்ப இந்த வாழ்வியல் என்பது ஒரு கால் ஏற்புடையதாக இருக்குமோ? ராசராசனுடைய இளமை காலம் பாதுகாக்கப்பட்டதற்கு கருவூர் தேவருடைய வாழ்வியலும் அல்லது அடைக்கலமும் அல்லது அருளும் ஒரு கால் உதவி இருக்குமோ என்று நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. கிடைக்கின்ற சான்றுகள் இவ்வளவுதான்.
தஞ்சை பெரிய கோவில் கட்டுமானத்துல கருவூராரோட பங்களிப்பு இருக்கு அப்படின்னு நிறைய கட்டுக்கதைகள் உலாவிக்கிட்டு இருக்கு. அந்த கதைகள்லாம் உண்மைதானா? உண்மையிலேயே ராஜராஜ சோழனுக்கு கருவூரார் எந்தெந்த வகையிலெல்லாம் உதவிகள் பண்ணியிருக்கிறாரு?
கருவூர் சித்தர் பொதுவாக அந்த கம்மாளர் என்ற வகுப்பினை சார்ந்தவர்களாக சொல்றாங்க. அந்த கம்மாளர்கள் என்பவர்கள் பிரம்மாவின் இரண்டாவது பிரம்மா, உலக பிரம்மா அப்படின்னு சொல்லுவாங்க, நடமாடும் பிரம்மாக்கள் என்று சொல்வார்கள். அவர்கள்தான் மக்களுக்கு வேண்டிய இருக்கை, இருப்பிடங்கள், இருக்கைகள், ஆசனங்கள், சேரு, பெஞ்சு, கட்டிலு, மெத்தை இது செய்து தர்றது. அதே போல் நகைகள் செய்து தர்றது, அதே போல் வீடுகள் அமைத்து தருவது. அப்போ தொழில்நுட்பம் அறிவு மிகுந்தவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதில் சித்த புருஷனாகவும் இருந்த காரணத்தினால கருவூர் தேவருடைய பங்களிப்பு என்பது கிட்டத்தட்ட ஒரு ஆர்கிடெக்ட், ஒரு ராயல் ஆர்கிடெக்ட் போல இருந்தது என்பதற்கு ஒரு சான்றாக நம்ம எதை கொள்ள முடியுதுன்னாக்க, இன்னைக்கு தஞ்சை பெரிய கோயிலில் அந்த பெரிய கோயில் விமானத்தினுடைய பின்பகுதியில் இருக்கக்கூடிய கருவூர் சித்தருடைய அந்த இருக்கை இருக்க, அது சமாதி மேடை என்று சொல்வார்கள். சமாதி கூடுவதுனாக்கா அங்கேயே அவர் இறந்து போல. சமாதி நிலை என்றால் தவத்தில் அவர் அந்த உச்ச நிலையை அடைந்து தியானம் செய்த இடம். இது பேர் சமாதி கூடுதல் என்று பெயர். அந்த இருக்கையில் அவருடைய உருவம் இன்றைக்கும் வழிபாடு செய்யப்படுது. அது கருவூர் சித்தர் சமாதி மேடை என்றே சொல்லுகிறார்கள். அப்ப அந்த இடத்தினுடைய அந்த இருக்கை இருக்குல்ல, இருப்பிடம், லொக்கேஷன், அது கிட்டத்தட்ட ஒரு ஆர்கிடெக்ட் ஸ்டுடியோ இருக்க வேண்டிய இடமா இருக்கு. ஒரு ஆர்கிடெக்ட் ஸ்டுடியோ எப்படி இருந்து ப்ளூ பிரிண்ட்டை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்து கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம், கிட்டத்தட்ட அதே லொக்கேஷனாக இருக்கு. அப்போ அந்த இருக்கையை பார்த்த பிறகு நமக்கு எது ஸ்ட்ரைக் ஆகுதுன்னாக்கா, ஒரு கால் அங்கேயே அவர் இருந்து கொண்டு இந்த கட்டுமானம் முழுவதையும் வழி நடத்தி இருப்பாரோ என்பதற்கு எண்ணுவதற்கு இடம் இருக்கிறது. எண்ணுவதற்கு, அது நம்பிக்கையாக முழுமையாக கொள்வதற்கு நீங்கள் தான் தெரிவு செய்யணும். அதே போல அஷ்டபந்தனம் நடந்த பொழுது அவரால் முடிந்தது என்று சிலர் சொல்லுகிறார்கள், சிலர் அவருடைய குருவை வரவழைத்து அவர் அதனை செய்து தந்தார் என்று சொல்லுகிறார்கள். அதுபோல இருந்த அந்த ரெண்டு நம்பிக்கையில ஒரு உண்மை மட்டும் சொல்லுது, அவர்களுடைய வாய் தம்பலம் என்கின்ற அந்த வெற்றிலை பாக்கு போட்ட அந்த உமிழ்நீர் எச்சில் கலந்த அந்த ஒரு உமிழ்தல் இருக்க, அது அந்த பந்தனத்தில் கலந்த பொழுது அது சரியாக பதனமாகி அந்த சிவலிங்கத்தை இறுக்கி பந்தனப்படுத்திற்று என்று சொல்லுகிறார்கள். அப்ப கிட்டத்தட்ட ஒரு அல்கமியில கெட்டிக்காரர்கள் சித்தர்கள் அத்தனை பேரும் ரசவாதம் என்கின்ற அல்கமியில கெட்டிக்காரர்கள். அப்ப எந்த மருந்து எல்லாமே மினரலும் எல்லாமே பயாலஜிக்கல் மெட்டீரியலும் தான் அஷ்டபந்தனத்தில் நம்ம பார்க்கிறோம். இடிக்கிறது பூரா பயாலஜிக்கல் அண்ட் மினரல். அது உள்ளுக்குள்ளார எது குறைவா இருக்கோ அதை மட்டும் ஒரு கலவையாக, அதுவும் திரவ கலவையாக அதன் மீது அவர்கள் எச்சிலாக அவர்கள் கொடுக்கிற பொழுது அவர்களுடைய தவ வலிமை. இரண்டாவது அதில் இருக்கக்கூடிய ரசாயனம் அதில் கலந்து ஒரு கேட்டலிஸ்ட் போல, ஊக்கி போல அந்த ஊக்கம் செய்து அந்த இறுக்க நிலையை பந்தனப்படுத்துகின்ற ஆற்றலை அந்த ஒரு குழம்பிற்கு அது கொடுத்திருக்கிறது என்று சிந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, என்று சிந்திப்பதற்கு நன்றாகவே இடம் இருக்கிறது. இது போகர் செய்தார் என்று ஒரு நம்பிக்கை, கருவூர் சித்தரே செய்தார் என்று ஒரு நம்பிக்கை. பிறகு நந்தி வளர்கிறது, அதற்கு என்ன காரணம்? நந்தி சிவபெருமானுடைய உயரத்தை விட எட்டி விடலாகாதே, உயரமாக போய்விடக்கூடாதே என்ற ஒரு கடமை உணர்வோடு அவர்கள் திட்டமிட்ட பொழுது ராஜராஜன் அதற்கு அவரையே, கருவூர் தேவரையே வேண்டியதாக சொல்வார்கள். வேண்டிய அந்த நிலையில் உடனடியாக ககன மார்க்கமாக போகர் அல்லது கருவூர் தேவர் அவர்கள் வந்து அவருடைய வேண்டுகோளை ஏற்று நந்தியினுடைய அந்த உடல் அமைப்பு முழுவதையும் தம்முடைய அந்த எப்படி ஸ்கேனிங் ஐஸ் ஸ்கேன் பண்ணி பார்க்கறது மாதிரி, எக்ஸ்ரே எடுத்து பார்க்கறது மாதிரி பார்த்த பொழுது நந்தியினுடைய வலது தொடையினுடைய பின்பகுதியிலே ஒரு தேரை இருப்பதை அவர்கள் கண்டறிந்தார்கள். அதனை போகரோ அல்லது கருவூர் சித்தரோ தம்முடைய கை நகத்தால் கீறல் செய்து அதிலிருந்த அந்த டோட் என்கின்ற அந்த தேரையை வெளியில் எடுத்து தூக்கி எறிந்தார்கள். அந்த தூக்கி எறிந்த இடத்தில் தவ வலிமை மிக்க அவர்களுடைய கரம் பட்டு அது தூக்கி எறியப்பட்ட நிலையிலே அந்த அருகாமையில் இருந்த ஒரு மழை நீர் குட்டையில் ஒரு சின்ன தேக்கம், அதில் அது விழுந்து உயிரோடு தப்பிற்று. எனவே அந்த பகுதியில் ஒரு தீர்த்தம் அமைக்க வேண்டும் என்று அவர் சொல்ல, அந்த பகுதியை நம்முடைய கங்கை கொண்ட சோழபுரத்தில் சிம்மக்கேணி இருக்குல்ல, அந்த வடிவத்தில் ஒரு கேணி போல ஒரு நீராட்ட இடத்தை அவர்கள் உருவாக்கம் செய்தார்கள். அதுக்கு பேர் மண்டூக தீர்த்தம் என்று சொல்லுகிறாங்க. இன்னைக்கு மண்டூக தீர்த்தம். அது 1802 நாகராஜ பண்டிதர் என்ற மேனேஜரை வச்சுக்கிட்டு காமாட்சி அம்மா பாய் சாஹேப் என்கின்ற தஞ்சாவூர் ராணி சீர்திருத்தம் பண்ணி பெரிய கோயிலுக்கு தளங்களை போட்டு வந்த பொழுது அந்த குளம் கொஞ்சம் இடிபாடோடு இருந்துச்சு. எனவே அதை சுருக்கம் செய்து ஒரு கேணி வடிவில் அதை அமைத்து தந்தார்கள் என்றால் இன்னைக்கு அந்த கேணி இருக்கு, அதில் ஊற்றுக்கண் இருக்கு. அது நடராஜர் சபை இருக்கு இல்லையா முன்னாடி, அதுக்கு மேற்கு பகுதியில் இருக்கு. அப்ப ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாக இந்த செய்திகள்லாம் இருக்கிறத விட்டு இது செவி வழி செய்தியா அல்லது கர்ண பரம்பரை கதைகளா அல்லது மக்களினுடைய நம்பிக்கையின் பதிவுகளா, எப்படியாக இருந்தாலும் கூட அவை ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய நிலையிலே அதனை ஏற்கலாம் என்ற ஒரு நிலை நம்முடைய மக்களிடையே பரவலாக அது ஏற்கப்பட்ட நிலையில் அந்த பதிவு என்பது மறுக்க முடியாத ஒரு பதிவாக இருக்கிறதா அல்லது விளக்க முடியாத ஒரு பதிவாக இருக்கிறது.
கருவூரார் சித்தருடைய உண்மையான உருவம் தான் என்ன? ராஜராஜ சோழன் ஏதாவது ஓவியத்திலேயோ அல்லது சிற்பங்கள்லயோ அவருடைய உருவத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரா?
இப்போ அந்த நடராச பெருமானை வணங்குவதாக இருக்கக்கூடியதில் ரொம்ப சிறிய வடிவமாக இருக்குது. அதில் நீங்கள் ஐக்கனோகிராஃபிக்கல் டீட்டெயில்ஸுங்கிற சிற்பவியல் மாட்சிகள் அல்லது கூறுகளை எடுத்து சொல்ல முடியல. ஆனால் ஓவிய பதிவில் அவர் முழுக்க முழுக்க பழுப்பு நிறத்தில் காட்டப்பட்டிருக்கிறார். Is a brownie. அப்போ ஒயிட் ஸ்கின்னும் இல்லை, எல்லோ ஸ்கின்னும் இல்லை, ப்ரௌனை காட்டுறான் ஒன்று. இரண்டாவது, ஒரு உத்தரியத்தை குறுக்க பூணூல் மாதிரி சொல்கிறேன்ல, அது மாதிரி முறுக்கி போடுறாங்க. இப்போ பெரிய சாந்தி ஐயப்பன் கோயிலில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மரபு. இப்போ தமிழ்நாட்டில் இந்த நெருப்பு வளர்த்து செய்யக்கூடிய தொழில்நுட்பாளர்கள் அத்தனை பேரும் பூணூல் போடுறான். ஏன்னா அது ஒரு கண்டக்டர்.
அப்ப அந்த வெப்ப கடத்துவதற்காக அவர்கள் அது போன்ற ஒரு கருவியாக அதனை பயன் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது, மூன்றாவது செய்தி என்னன்னாக்க, அவர் கையில வந்து ஒரு கமண்டலம் வச்சிருக்காரு. அப்ப துறவு நிலைக்கு அது ஒரு அடையாளம். அடுத்தது வலது கையால் ஆசீர்வாதம் சின்முத்திரையில ஆசீர்வதித்து பொருள் உபதேசம் செய்வது போல இருக்கு. அதே நேரத்தில் ராசராசன் மிக்க பணிவோடு கையில வந்து மலர் செறிந்த கைகளை அஞ்சலி ஹஸ்தமாக வைத்துக்கொண்டு கூப்பிய நிலையில் இருக்கிறான். அப்ப அதன் பொருள் என்ன? அவன் ஒரு சிஷ்ய நிலையில் சீடனாக, இவர் ஒரு குரு நிலையில் நின்ற கோலத்தில். நின்ற கோலத்தில் இருக்கிறப்ப கூட அவருடைய முதுகுப்புறமாக அணுகிய அவருடைய பாதுகாப்பில் இருப்பது போன்ற அடைக்கலமான ஒரு நிலையை காட்டுவதாக அந்த புகைப்படம் உங்களுக்கு மனசுல படலையா? அந்த ஓவியம் அவன் அரசன் அல்லது இளவரசனாக இருந்த பொழுது கூட தன்னுடைய குருவிற்கு பின்னாக அவருடைய பாதுகாப்பில் அடைக்கலமாக பணிவோடு இருந்து அவர் உபதேசத்தை கேட்கக்கூடிய பணிவார்ந்த மாணவ நிலையில் இருப்பது உங்களுக்கு மனதில் அந்த ஓவியம் சொல்லுகிறதா இல்லையா? அதன் அடிப்படையில் வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த கருத்து முழுக்க முழுக்க நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, பெரிய கோயிலினுடைய இப்போ ஒரு என்னுடைய கண்டுபிடிப்பை நான் சொல்லிடுறேன். 1980கள்லேயே இதை மாலை முரசு, தினத்தந்தி எல்லாத்துலேயும் வெளியிட்டேன். ஆனாலும் அதை சரியாக கவனிக்கலை. கருவூர் தேவருடைய ஒரு 6 அடி உயர சிலை, ஒற்றை கோவணம், 9 சடைகள், அவ்வளவுதான். அந்த கோலத்தில் தட்சிண கைலாசம் என்று சொல்லுகின்ற கிழக்கு முகப்பு இருக்குல்ல, விமானத்தில் கைலாச காட்சி இருக்குல்ல, அதுக்கு முன்னாக இருக்கக்கூடிய அந்த அடைப்பு சுவரின் மேல மையமா சிவபெருமானுக்கு பாதத்துக்கு நேர் கீழே சிவனை விட பெரிய வடிவில் அமர்த்தம் பெற்றிருக்கார். தனியா இருக்கு, அவருக்கு 2 பக்கமும் நந்தி இருக்கு. அதனுடைய உருவாக்கத்தை பற்றி மறந்துடுவோம். அவ்வளவு உயர்ந்த ஒரு தனித்தன்மை வாய்ந்த சிவபெருமானுக்கு கூட பக்கத்தாப்புல வந்து பிள்ளையாரை வச்சு, சுப்பிரமணியரை வச்சு, பார்வதியை வச்சு, கீழே அஷ்டதிக் பாலகர்களை வச்சு எல்லாம். ஆனால் இவரை வந்து தனியாக வச்சு வழிபாடு செய்திருக்கான் விமானத்துக்கு முன்னாடி. ஆனால் தட்சிண கைலாசத்தை பார்க்குறவங்க இவருடைய உருவத்தை பார்க்க தவறிடுவாங்க. பெரிய வடிவம், 6 அடி உயரம் இருக்கு, உள்ளுக்குள்ளார கருங்கல், மேலே சுதை, 9 சடைகள், துறவி, ஒற்றை கோமணம், ஒரு காலை அட்னக்கால் போட்டு ஒரு காலை தொங்க விட்டுருக்காரு, வலது காலை தூக்கி, குருவிற்கு உரிய ஆசனம். அப்ப சிற்ப மாட்சிகளில் வைத்து பார்க்கின்ற பொழுது அவனுக்கு ஒரு ஆச்சாரிய ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார்கள், ஒரு குருவிற்குரிய இடத்தை கொடுத்திருக்கிறான். அதுவும் அவ்வளவு உயர்ந்த ஒரு விமானத்துல சிவபெருமானுக்கு இணையா, தட்சிண கைலாசத்துக்கு இணையா உயர்ந்த நிலையில தனியா வச்சு 2 பக்கம் 2 நந்தியையும் வச்சு அவனை போற்றி இருக்கிறான்னாக்க அந்த மனிதனுடைய, அந்த சித்தருடைய அளவற்ற அந்த உதவிகள் அல்லது ஆற்றல் என்பதை அவன் போற்றி இருக்கணும். இல்லாட்டி கொடுக்கறதுக்கு தேவையில்லை. அதை நாம் ஏற்கிறோம். என்னை பொறுத்தவரையில் அது கருவூர் தேவருக்கு தனியாக அவர் செய்த அந்த மரியாதை என்பது ஒரு நன்றி கடனாக செய்திருக்கிறார். எவனுக்கும் கொடுக்க முடியாத ஒரு இடத்தை கொடுத்துட்டு தனக்கு கொடுத்துக்கல, தன் குருவிற்கு கொடுத்திருக்கிறான் என்பது அவனுடைய வாழ்க்கையில் கருவூர் தேவருடைய அந்த வாழ்வியல் என்பது எந்த அளவிற்கு பின்னி பிணைந்து வந்திருக்கிறது. ஒரு புறம் ஆட்சி திறம், இன்னொரு புறம் அருள் ஆட்சி திறம், ரெண்டும் கலந்த நிலையிலே தான் ராஜராஜனுடைய வாழ்க்கையும் ராஜேந்திர சோழனுடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய அளவில் சோழ பேரரசை உருவாக்கி தென்கிழக்கு ஆசிய நாடுகளையும் வெற்றி கொள்ளச் செய்து அதனையும் ஆட்சி செய்து மக்கள் நலப்பணிகளை செய்திருக்கிறார்கள் என்பதனை நாம் உணர வேண்டும்.
ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.